தாம்பரம் மாநகர திமுக சார்பில் அவசர செயற்குழு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. மேற்கு தாம்பரம் முடிச்சூர் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தாம்பரம் மாநகர திமுக சார்பில் அவசர செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் வெள்ளிக்கிழமை காலை நடைபெற்றது. கூட்டத்திற்கு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா தலைமை தாங்கினார். மண்டல குழு தலைவர்கள் டி காமராஜ், எஸ் இந்திரன் மற்றும் கவுன்சிலர்கள் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக மாமன்ற உறுப்பினர்கள், பகுதிக்குட்பட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கழக பணிகள் வளர்ச்சி குறித்தும், நாளை சனிக்கிழமை தாம்பரம் மாநகர திமுக சார்பில் தாம்பரம் சண்முகம் சாலையில் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடை வஞ்சித்த பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவது குறித்தும் ஆலோசனை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கழக நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை எம்எல்ஏ எஸ் ஆர் ராஜா வழங்கினார். இந்த கூட்டத்தில் அவைத் தலைவர் டி ஆர் கோபி, மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ், பெரியநாயகம், ஜோதிகுமார், கொடி தாமோதரன், திமுக நிர்வாகிகள் வேலுமணி, கருணாகரன் மற்றும் இளைஞர் அணி நிர்வாகிகள் கார்த்திக், ராஜேஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், இளைஞர் அணி, மகளிர் அணியினர் பலர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.